முக்கூடற் பள்ளு. பல் என்பது பள்ளமான நன்செய் நிலங்களையும் அடங்கச் செய்யப்படும் உழவினையும் குறிக்கும். பல் என்பது உழவரின் பாட்டுக்கு பெயராக வந்தது. தேர்தல் வேண்டாது குறித்து எனும் பாடல் வரிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தொல்காப்பியர் குறிப்பிடும் குறவஞ்சி, பரணி, தூது, கலம்பகம், உலா, பள்ளு, சிந்து, அந்தாதி, பிள்ளைத்தமிழ் இவையினுள் அடங்கும். அதாவது திருநெல்வேலி சிறிது வடகிழக்கில் தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு ஆகிய மூன்று ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். அங்குள்ள இறைவனாகிய அழகர் மீது பாடப்பட்டது முக்கூடற் பள்ளு ஆகும். சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் முக்கிய லட்சியம் கொண்ட நூலாக கருதப்படுகிறது. உழவர்களின் நிகழ்ச்சிகளை எடுத்து கூறும் நூலாக திகழ்கிறது. அடுத்தது காலம் 17ஆம் நூற்றாண்டு. ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. சிந்து விருத்தமும் பரவி வர இது பாடப்பட்டது.